ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம மீன் விட்ருக்கோம் கைஸ். அதை போய் பார்க்கலாம். நம்ம இப்போ மொட்டை மாடியில் தான் இருக்கோம். நம்ம வீட்டு மொட்டை மாடி தான் கைஸ். வியூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே பாருங்கள் கைஸ், பாருங்க கைஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்கள் மலையெல்லாம் பாருங்கள் கைஸ், எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அப்படியே வந்தோம்னா என்ன இருக்குது கைஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸு பாருங்கள் கைஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நம்மள்ட்ட வந்து என்ன கிடக்கு பாருங்கள், மீன் குட்டி குட்டியாக இதா உள்ளே இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய மீன்லாம். இது ஃபுல்லாக நம்மள்ட்ட உள்ளது கப்பி தான் கைஸ். நான் இன்றைக்கி நாங்கள் புதுசாக டெம்போயர் கப்பி வாங்க போகிறோம். அதுவும் அந்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரமாக போடுறோம் பாருங்கள். இதில் வந்து மொத்தம் பன்னெண்டு மீன் நிற்கி. அதில் வந்து நாலு ஃபீமேல் மீன், அஞ்சு மேல் மீன், மூணு மூணு குட்டி மீன் கிடக்கு கைஸ். அந்த ஒன்று போகுது, நான் இன்னைக்கு நான் ரெண்டு போகுது. இது வந்து நம்ம மணி பிளான்ட்டு. இது வந்து நம்ம தாமரை செடி குட்டி குட்டிஸாக அப்படியே இருக்கும் கைஸ். இங்கே பாருங்கள், நம்ம குட்டியை மேலேயே தான் எப்போவுமே வந்து கிடக்கும். இங்க பாருங்க கைஸ் மீன். இது நம்ம மணி பிளான்ட்டு. இது ஃபுல்லாக நாங்கள் எம்சியில் வச்சு தான் கைஸ் அடைச்சிருக்கோங்க. பாருங்க கைஸ், ஃபுல்லாக எம்சியில் வச்சு தான் அடைச்சிருக்கோம் பாருங்கள். பாருங்க கைஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம ஒழுங்காக டேங்க் செட்டப் மட்டும் நம்ம ஒழுங்காக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கப்பி குட்டி விடுறதை தடுக்கவே முடியாது கைஸ். பாருங்கள் எவ்வளோ காணும். நம்ம நேற்று தான் கைஸ் விட்ருந்தோம். தண்ணி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே போட்டு வச்சிட்டோம், உப்பு போட்டு. நேற்று தான் நம்ம மீன் விட்டோம். இப்போ நேற்று ஃபுல்லாக எங்கள் ஊரில் மழை கைஸ். அதனால் மழை தண்ணி பட்டனால மீனுக்கு நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் நாங்கள் மழை தண்ணி பட்டனால அப்படியே தூக்கி விட்டுட்டோம் கைஸ். ஒரு மூணு நாள் ஆச்சு மீனோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.